வணக்கம். ஒரு புது காணொளியில இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றையான இந்த காணொளியில என்னென்ன விஷயங்களை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த இலங்கையில ஒரு புதிய வரி திட்டம் தொடர்பான ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. அதாவது வெளிநாடுகள்ல இருந்து வருமானம் பெற ஆட்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வரி விகிதத்தை அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இந்த வருமான வரி எத்தனை விகிதம் வழங்கப்பட்டிருக்கு, அதே நேரம் யார் யார் இந்த வருமான வரிகளுக்கு உட்பட போகிறார்கள்ன்றது பற்றி இந்த காணொளியில பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளோடு ஒப்பிட்டு இலங்கையில வரி விகிதத்தால எவ்வளவு வருமானம் கடந்த கால அரசாங்கம் எவ்வளவு ரூபாய் இலங்கைக்கு வருமானமா கிடைச்சிருக்குன்றதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்க போறோம். கடந்த கால அரசாங்கங்கள் இடம்பெற்றிருந்த சட்டவிரோதமான சொத்து குவிப்பு மற்றது பணத்தை முறையற்ற முறையில பயன்படுத்தினார்கள்னு சொல்லி பல பிரச்சனைகள் இப்ப தற்போதைய அரசாங்கத்துல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. அந்த வரிசையில இப்ப namal rajapaksa அவர்கள் ஏற்கனவே இந்த ஏர்பஸ் வாங்குறது தொடர்பாக ஏற்பட்டிருந்த பெருமளவிலான நிதியை தன்னுடைய சொந்த நிதியாக பயன்படுத்தி ஒரு நிறுவனத்துல கொண்டு போய் முதலீடு செய்திருக்கிறார். அது தொடர்பான வழக்கு விசாரணைகளுமே சிஐடியினால மேற்கொள்ளப்பட்டு வருது. இது தொடர்பாக வாக்குமூலங்களை பெறத்துக்காக இன்றைக்கு சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினாதான் இன்றையான இந்த காணொளி. நான் Kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலா வாரீங்கன்னு சொன்னா கட்டாயமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையுமே பிரஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்க ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இப்போ ஒவ்வொரு காணொலியையுமே தவறாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப இந்த புதிய அரசாங்கம் வந்ததுல இருந்து பல வரி திட்டங்கள் இலங்கையில அமலுக்கு வந்து கொண்டிருக்குது. அந்த விதத்துல அடுத்ததா ஒரு வரி திட்டம் அறிமுகப்படுத்தி இருக்கு. அதாவது வெளிநாட்டு வருமானத்துக்குரிய வரி. இலங்கையில இருந்து கொண்டு யாராவது வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கணும்னு சொன்னா அவர்களுக்கான வருமானங்கள் வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு அவங்களோட பேங்க் அக்கவுண்ட்ஸுக்கு வரும். இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்குள்ள வர்ற வருமானங்களுக்கு குறிப்பிட்ட வரி விகிதம் இனி ஏப்ரல் மாசத்துல இருந்து அறவிடப்பட இருக்குது. குறைந்தபட்சமா இந்த மாதிரியான வெளிநாட்டு வருமானங்களுக்கு பதினைந்து சதவீதமா வரி அறவிடப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது திடீரென்று பாக்கக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஆள் மாத வருமானமா பெறுவாரா இருந்தா கிட்டத்தட்ட பதினைஞ்சு சதவீதம் என்று பார்க்க பதினையாயிரம் ரூபாய் அவர் வருமான வரியா கட்ட வேண்டி இருக்கும். ஆனா பொதுவா இந்த வருமான வரி யார் யாருக்கு அறவிடப்பட போகுதுன்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் யூஎஸ்டியை விட அதிகமா உழைப்பாரா இருந்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத வரி அவருடைய அறவிடப்பட போகுது. இது பொதுவா ஐடில வேலை செய்யறாக்கள் மற்றும் ஃப்ரீலான்சர்ஸா வேலை செய்யறாக்களுக்கு தான் பொதுவா பொருந்த போகுது. இலங்கையில இருந்து கொண்டு ஃப்ரீலான்சர்ஸா வெளிநாடுகளுக்கு வேலை பெற்றுக்கொள்றார்கள். அதாவது இப்ப குறிப்பிட்ட ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் வேலை செய்து கொடுக்குறார்கள், இல்லாட்டி சேவையை கொடுக்குறார்கள். அந்த மாதிரி இலங்கையில இருக்கிற ஆட்களுக்கு இலங்கைக்குள்ள எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் இல்லை. இப்ப அவர்களுக்கு வந்து தொடர்ச்சியா வருமானம் வந்து கொண்டும் இருக்க போறதில்லை. அப்ப அவர்கள் வங்கிகளுக்கு போய் ஒரு வீட்டு கடனோ இல்லாட்டிக்கு ஒரு பர்சனல் கடன்னு சொல்லி எடுக்கல நோ இன்கம் ப்ரூஃப் இருக்கிறதால அவர்கள் அந்த மாதிரியான கடன் வசதிகளை பெற்றுக்கொள்ள இயலாத ஒரு நிலைதான் இலங்கையில இருந்து வந்தது. இருந்தாலுமே இப்ப இந்த வெளிநாட்டு வருமானத்துக்குரிய வரியை செலுத்துவார்களா இருந்தா இவர்களுக்கு இந்த பேங்க் லோன்ஸ், இன்சூரன்ஸ் போன்ற வசதிகள் இலங்கையில பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. இப்படி பார்க்கல அடுத்ததா ஒரு கேள்வி வரும்.
வருடாந்த வருமானமா யூஎஸ்டி ஐயாயிரத்தை விட குறைவா எடுக்கிறார்களுக்கு இந்த வரி விகிதம் செல்லுபடியாகுமாண்டு இப்ப வரைக்கும் அதுக்குரிய வரி இல்லை. யூஎஸ்டி ஐயாயிரத்தை விட அதிகமா எவ்வளவு உழைத்தாலுமே அவர்களுக்கு கட்டாயம் பதினைந்து வீத வரி அறவிடப்படும். கிட்டத்தட்ட இலங்கையில ரெண்டு லட்சம் ஃப்ரீலான்சர்ஸ் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கீனம். இதுல ஒரு அண்ணளவா ஒவ்வொருத்தருமே யூஎஸ்டி ஐயாயிரத்தை விட அதிகமா உழைப்பார்களா இருந்தா இலங்கைக்கு ஒரு வருடத்துக்குரிய வருமான வரியில கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் யூஎஸ்டி டாலர்கள் வருமானமா பெறதுக்குரிய சந்தர்ப்பமுமே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஒப்பிட்டு இலங்கையில பெறப்பட்ட இந்த வரிகள் மூலமா இலங்கை அரசாங்கம் கிட்டத்தட்ட எவ்வளவு வருமானத்தை ஈட்டியிருக்குன்ற தொடர்பா ஒரு அறிக்கை ஒன்று வெளிவிடப்பட்டிருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் பத்து மாசங்களை நாங்க கருதிக்குள்ள வட் வரி மூலமா அரசாங்க வருமானம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரிச்சு அது ஆயிரத்தி அறுபத்தி ஏழு பில்லியனா பதிவாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஒப்படைக்குள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நாங்க பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தின் வருவாய் வரி மூலமா நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது பில்லியனாக அதிகரிச்சிருக்கு. விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இறக்குமதி தொடர்பாக அறவிடப்பட்டிருந்த வரியில இலங்கைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஒப்படைக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் ஐந்து சதவீதம் வருமானம் அதிகரிச்சு கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி ஒரு தசம் ஒன்பது பில்லியனா ப பதிவாகி இருக்கு. இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மகன் namal rajapaksa அவர்கள் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு விசாரணைக்காக வேண்டி அழைக்கப்பட்டிருந்தவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கைக்குள்ள sri lankan ஏர்பஸை வாங்குறது தொடர்பான ஒரு ஒப்பந்தம் தொடர்பான ஒரு வாக்குமூலத்தை பெறுறதுக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa காலையில ஒன்பது மணி அளவில் சிஐடிக்கு ஆஜரானவர். இந்த ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட பத்து ஏர்பஸை இலங்கைக்குள்ள வாங்குறதுக்காக வேண்டிய ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டிருந்தாலுமே இந்த பத்து ஏர்பஸையுமே வாங்குறதுக்குரிய பண பரிவர்த்தனையில் ஏற்பட்ட ஒரு மோசடி காரணமா தான் இன்றைக்கு இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தவர். அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியா பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட பதினாறு மில்லியன் ரூபாக்கள் லஞ்ச பணமா வழங்கப்பட்டிருக்கிறதா பெறப்பட்ட ஒரு தகவல் இந்த அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த விசாரணைக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தவர். தொடர்பான விசாரணைகள் ஏற்கனவே கடந்த கால அரசாங்கங்களிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதுல அதுல sri lankan ஏர்லைன்ஸ் இந்த தலைமை அதிகாரியின் மனைவியின் ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல, அதாவது புரூனேயில இருக்கிற ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் ரூபாய் டெபாசிட் பண்ணப்பட்டதாகவும் மேலதிக பணம் எல்லாமே வேறு வேறு கணக்குகளுக்கு அனுப்பப்பட்டதாகவுமே இந்த மேலதிக விசாரணைகளை தெரிய வந்திருக்கு. அது தொடர்பாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில ஏற்கனவே சிஐடி விசாரணையின் படியில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு sri lankan ஏர்லைன்ஸ் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் அவருடைய மனைவி இருவருமே கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அத்தோட இந்த ஒப்பந்தத்துல பெறப்பட்டிருந்த பணத்துல கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் ரூபாவை என்ஆர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கம்பெனி ஒன்றில் namal rajapaksa அவர்கள் முதலீடு செய்திருந்ததாகவுமே சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பான விசாரணைகளுக்காக வேண்டிதான் இன்றைக்கு சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தவர். கிட்டத்தட்ட இந்த விசாரணை நாலு மணி நேரத்துக்கு மேலதிகமாகவே நடைபெற்றிருந்தாலுமே இந்த விசாரணை தொடர்பான மேலதிக எந்த விதமான தகவல்களுமே வெளிவிடப்பட இல்லை. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றையான இந்த காணொலி. இந்த காணொலி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.